எப்படி பிடிக்க முடியும்? ஓடுற லாரி கடியில உள்ள வந்து ஓடுறான்டா அவன்.
நீங்களும் உள்ள பாய வேண்டியதானே?
உள்ள போனா அவன் வெளியே வருவான், நான் டயருக்குள்ள போயிருவேன். அது நடக்கணுமா உனக்கு?
சரி சரி விடுங்க.
அண்ணன் இப்ப முருகேசுக்கு இருநூறு ரூபாய் மொய் செய்வார்.
எவ்வளவு?
இருநூறு.
இந்தா. நீ ஆடினாத்தான் நாங்க அடிக்க முடியும், நாங்க அடிச்சாதான் நீ ஆட முடியும்.
என்னன்னு இது?
உத.
ஐயாட்ட நான் சொல்லி ஜாமீன் எடுக்க சொல்லியிருக்கேன். இனிமேலாவது புத்திசாலித்தனமா நடந்துக்குங்க. ஓஹோ, வெளியில எல்லாம் பிச்சை எடுக்கிறீங்க, இங்க வந்து ஜாமீன் எடுக்கிறீங்களா?
என்ன இருந்தாலும் நம்ம ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இல்லையா?
தெரியுதுடா தெரியுது, ரொம்ப காட்டாத. பிச்சை போட்டவெல்லாம் வெளியே நிக்கிறான், உருவிக்கு போறான்.
ஏய், சும்மாவாடா சொன்னாங்க பழமொழி, பூனை இழைச்சா எலி வா வான்னு தொட்டு விளையாட கூப்பிடுமா. சத்தியமா சொல்றேன், நீ சோத்துக்கு செத்து வீதி வீதியா எச்சல எடுக்கல, என் பேரு காரன் இல்லடா.
ஏங்க வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்னு சொல்றாங்களே, வீடே இல்லாதவன் என்ன வளர்ப்பான்?
மண்டையில முடி வளருங்க, அது முடியாத மூஞ்சில தாடி வளங்க. அந்த ஒருத்தர் வளர்த்துட்டு போறான். ஹலோ பிச்சைக்கார், come. Which or non veg?
Alls.
Oh alls.
S.
வட பாயாசம்
சாப்பிடுவோங்க.
பாரு, நாளைக்கு அந்த வீட்டுல திவசம் வந்துரு.
அப்ப நீ அங்க இருந்து வரும்போது காசே எடுத்துட்டு வரலையா?
ஒரு வேகத்துல வந்ததுனால மறந்துட்டேன்.
உன் வேகம் எனக்கு சோகம்.
எங்க ஜாலியா கிளம்பிட்டீங்க?
இதெல்லாம் பார்த்தா அவங்க ஜாலியா இருக்க மாதிரி தெரியல.
இல்லனே, எப்பவுமே அழகா மூக்கு மூலியமா இருக்கீங்களே, அதான் கேட்டேன்.
தேனியில இருக்க நம்ம புளிய மரத்தை பூரா உலுப்பி உடைச்சு குத்தி காசாக்கி மார்க்கெட்ல கொண்டு கொடுத்துட்டு வர போறேன். போதுமா? தள்ளு.
அப்ப கொட்டை பத்திரனே.
என்னது?
பத்திரம் சொன்னனே, பத்திரம் சொன்னனே.
எதை பத்திரம்னப்ப?
புளியாங்கொட்டைய பத்திரம் சொன்னனே.
அப்படி முழுசா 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 முழுசா.
நீங்க வாழ்க்கையில நல்லா வர்றதுக்கு யார் காரணம்?
என் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
அப்போ நீங்க வாழ்க்கையில நாசமா போறதுக்கு யார் காரணம்?
அதுவும் இந்த நாய்ங்க தான்.
டேய், மூணாவதா ஒருத்தர் சொன்னிய, அவன் எப்படிடா?
அவன் உன்ன மாதிரியே இருப்பான்.
என்ன மாதிரினா ஃபுல் டெரரா?
பைத்தியம்.
காரசிங்கங்கிறது யாருல?
மரியாதை பேசியா?
சொல்லல.
இந்த உட்கார்ந்துட்டு இவன்
என்ன சார்?
ஒரு பொண்ணை ரேப் பண்ணதுக்காக உன்னை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன்.
எது நான் ரேப் பண்ணனா?
அண்ணே, எனக்கு தெரியாம எப்படி நான் கற்பழிச்சீங்க?
அப்படின்னா என்னன்னு கூட தெரியாது.
கை பிறந்தா வழி பிறக்குமுங்க.
போடா மாடையா.
ஏன் சாமி, இந்த வீட்டுல மொத்தம் நாலு பொண்ணு இருக்கிறதா சொன்னீங்க. அதுல ரெண்டு பொண்ணு இப்ப நம்ம பாத்துட்டோம். மீதி ரெண்டையும் வர சொல்லி பாத்துட்டோம்னா எந்த பொண்ணு பெட்டரா இருக்குதோ அதுல ஒண்ணு செலக்ட் பண்ணிக்கலாம். எப்படி?
அவங்க அம்மாவையும் வர சொல்றேன், அவளையும் பார்த்துட்டு அப்புறமா செலக்ட் பண்ணலாம்.
ஐயோ,
வேலை கிடைச்சுதா?
கிடைச்சிச்சு. நான் தான் கிளம்பி வேணான்ட்டேன்.
ஏன்?
வேர்வை வர்ற வேலையா தர்றாங்கப்பா, அதை போய் நம்ம எப்படி ஏத்துக்கிறது?
ஆக வேலையே செய்யாம தின்னுட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்கிற.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா.
ஆமா, இது என்ன வேஷம்?
இது லேட்டஸ்ட் எங்க ஊர்ல.
ஓ, எந்த ஊரு உங்க ஊரு?
எவ்வளவு
எந்த ஜில்லா?
இவ்வளவு ஜில்லா.
உங்க ஊருக்கு போறதுக்கு எந்த பஸ் ஏறணும்?
நம்ம பஸ்ல ஏற வேண்டியது இல்ல, பஸ் நம்ம மேல ஏற போயிடலாம்.
டேய், வந்ததுல இருந்தே பாக்குறேன், உன் கொஸ்டின் ஆன்சர்ஸ் ரொம்ப மோசமா இருக்குது. நீ ரொம்ப டார்ச்சர் பண்ற. மரியாதை எங்க இருந்து ஓடிடு, இல்ல நான் ஓடிடுவேன்.
இல்லன்னா போ.
அபவுட்.
எப்ப ஒரு பேச்சுக்கு அங்க வாங்க வாங்க உடனே சொன்ன இடத்துக்கு லாப சரி வந்து பீதிய கிளப்பலாம். என்னப்பா நியாயம்? ஆஜுபதி வர ஆஜுபதி வாத்து வாங்க.
டேய், உன் வீட்டுல கூப்பிடலடா, வந்துட்டல வா சண்டைக்கு.
ஐயா வேணாப்பா, ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு.